Hello viewers கும்பராசி நேயர்களுக்கு திருப்பதி பெருமாள் அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க இதன்படி இனி வரப்போகின்ற இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்துல கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க போறாங்க இனி வரப்போகின்ற அடுத்த முன்னூத்தி அறுபத்தி நாட்களுமே கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சவால்களை சந்திக்க போறாங்க இல்லை என்றால் ஏதாவது நல்லதானது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க பெருமாளுடைய அருளாசியால இந்த புதிய வருடமானது உங்களுக்கு இனிமையான வருடமாக அமையக்கூடட்டும் அதோடு கும்பராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இனி நிறைவேறணும் அப்படின்னு நாங்களுமே மனதார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெலைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து வரப்போகின்ற பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான இந்த இடைப்பட்ட ஒரு வருடம் முழுவதுமே பார்த்திங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்படுகிறது அதாவது மிக சரியாக சொல்ல என்றால் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்திங்கன்னா பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறப்போகிறார் அதே நாள் கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறப்போகிறார் இருபத்தி அஞ்சு அணிக்கு சனி பகவான் வக்ர நிலையானது ஆரம்பமாக போகிறது அதன் பிறகு இரண்டாயிரத்தி அடைகின்றார் ராசியில இருந்து தனுவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறார் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணிக்கு குரு பகவான் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார் எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணிக்கு குரு பகவான் பஞ்சம

வாழ்க்களை இனி இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது கும்பராசி நேயர்களே கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த புதிய வருடமானது உங்களுக்கு உங்களுக்கு நிரந்தர வருவாய் நல்லபடியாக அமையப் ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே உங்களுக்கு ஜென்மசனி நடந்துட்டு இருந்ததால தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்து கொண்டு இருந்தீங்க அதோடு கையிலையும் வருமானமானது தங்காமல் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா இந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி இனி மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க மேலும் வெளியூர் பயணங்களை அடிக்கடி செய்து செய்கின்ற தொழில வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க செய்கின்ற காரியங்கள்ல ஏற்படக்கூடிய இடையூறுகளை சீரிய முயற்சிகளால பாத்தீங்கன்னா அடைய செய்வீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க அதாவது கும்பராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள்ல சின்ன சின்ன தடங்கல்களும் பிரச்சனைகளும் வரதான் செய்யுங்க இருந்தாலுமே அந்த பிரச்சனைகளை எப்படி நாம சமாளிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க பக்குவத்தோடு எடுத்து நடந்து கொள்கிற பட்சத்துல நிச்சயமாக அந்த பிரச்சனையின் மூலமாகவும் பாத்தீங்கன்னா சில நல்லதானது நடக்கக்கூடிய வகையிலும் பாத்தீங்கன்னா நீங்க மாற்றியமைத்துக் கொள்ளலாம் அந்த அளவிற்கு தற்போது யோகமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க இருந்தாலுமே பாத்தீங்கன்னா சில கும்பராசி நெயர்கள் பாத்தீங்கன்னா என்னடா நம்ம எது செஞ்சாலுமே பிரச்சனையா இருக்கே அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வித நல்லதுமே நடக்கப் போவது கிடையாது அதையும் தாண்டி யாரெல்லாம் எந்தெந்த கும்பராசி நெயர்கள் எல்லாமே பிரச்சனைகள் வந்தாலும் அதை மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து இந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சு தொடர்ந்து முயற்சிகள் செய்றீங்களோ அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்கள் நிச்சயமாக வெற்றியை பார்க்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க உறுதியுடனும் உற்சாகத்துடனும் பணியாற்றுவீர்கள் சமுதாயத்துல மதிப்பு மரியாதைகள் எல்லாமே கும்பராசி நேயர்களுக்கு உயரக்கூடிய வகையில் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க சார்ந்து இருக்கக்கூடிய துறையில பெரியோர்களை சந்தித்து அவர்களுடைய அறிவுரையால தொழில புதிய நுட்பங்களை புகுத்தக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க கும்பராசி நேயர்கள் யார் எந்த தொழில் செய்து கொண்டு இருந்தாலும் சரிங்க நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பெரியவங்களாக இருப்பாங்க இல்லையா அவங்களின் மூலமாக பல நல்ல விஷயங்களானது தற்போது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய வகையிலையும் வியாபாரத்தை எப்படி நடத்தணும் அப்படிங்கிற எல்லா விதமான நுணுக்கங்களையும் தற்போது கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க நண்பர்களுமே உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்து கொள்வார்கள் உறவினர்கள் அனைவருமே உங்களை புரிந்து கொள்வார்கள் குடும்பத்துல உங்களுடைய செல்வாக்கு உயர தொடங்குங்க தாய் வழி உறவுகள்ல சிறப்புகளானது உண்டாகக்கூடிய வகையிலையும் சிலருக்கு தாய் வழி சொத்துக்களும் கிடைக்கக்கூடிய நிலைமையானது புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய உடல் ஆரோக்கியமானது உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது உடல் ஆரோக்கிய ரீதியாக எந்தவித கஷ்டங்களையும் நீங்க சந்திக்க போவது கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளான வீடானது அமைஞ்சிருக்குங்க குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்க கொடுங்க அதே போல பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு பேர குழந்தை வாரிசு எல்லாமே உண்டாகக்கூடிய வகையிலையுமே கும்பராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க ஏனென்றால் ஜென்மசனியின் காலகட்டத்தில் நிறைய சங்கடங்களை பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் தொடர்ந்து அனுபவிச்சுட்டு இருந்தாங்க இப்போது பாதசனியானது ஆரம்பமாகி விட்டது பாதசனியும் எந்த அளவுக்கு குறையும் இல்லை அதாவது இந்த பாதசனியுமே உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் ஆனால் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஜென்மசனியை உங்களுக்கு இந்த பாதசனி வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுக்காது அப்படின்னே சொல்லலாங்க அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்தாலுமே அந்த பிரச்சனையோடு நீங்கள் கடினமாக உழைச்சிங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப சாதகமான வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க அதே போல் பார்த்திங்கன்னா எதையுமே பார்த்திங்கன்னா சமயம் அறிந்து பேசி வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைஞ்சிருக்குங்க வருமானமானது சீராக இருந்தாலுமே செலவுகளுமே சற்று அதிகரிக்க தான் செய்யும் அதனால் சிக்கனத்தை கையாள வேண்டியது மிகவுமே அவசியம் இதனால புதிய ஊக்கத்துடனும் உத்வேகத்துடனும் வேலை செய்யக்கூடிய பக்குவமானது உண்டாக போகிறது உங்களுடைய பேச்சில் சிறிது தற்பெருமை தலை தூக்கலாம் பயணங்கள் செய்யும் போது புதிய இடர்பாடுகளை சந்திக்க நேரிடலாம் வம்பு வழக்குகள்ல விட்டு கொடுத்து சமாதானமாகவே போக பார்க்கணுங்க இல்லையென்றால் தேவையில்லாத சில சங்கடங்களை நீங்கள் சந்திக்கலாம் உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை வலு இருந்தாலுமே நன்கு உழைப்பீர்கள் பண வரவானது உங்களுக்கு நன்றாக இருக்குங்க சிலருக்கு எதிர்பாராத உயர்வுகளானது தேடி வரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைச்சிருக்குங்க சக ஊழியர்கள் உங்களுடைய வேலையில பங்கெடுத்து கொள்வார்கள் அவர்களிடம் அனாவசிய விரோதம் விருப்பம் இல்லாத இருக்கீங்க வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல திருப்திகரமாக முடிப்பார்கள் இடையூறுகள் தோன்றினாலுமே அவைகளை சமாளித்து வெளிவந்து விடுவீர்கள் கால தாமதம் ஆனாலுமே திட்டமிட்ட பணிகள் எல்லாமே நிறைவடைந்து விட அப்படின்னு சொல்லலாம் வியாபாரி அதிகாரிகள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரப்போகிறது புதிய முதலீடுகளை யோசித்து செய்ய வேண்டியது மிகவும் அவசியங்க அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் எல்லாமே குறைய போகிறது எதிர்கட்சியினரும் ஆதரவை தருவார்கள் கட்சி மேலிடத்துடைய ஆதரவை நீங்க பெற்றுக்கொண்டு நடந்து கொள்வீர்கள் இதனால புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகிறது தொண்டர்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வீர்கள் திட்டமிட்ட வேலைகளில் அலைச்சல்கள் டென்ஷன் ஏற்பட்டாலுமே முடிவானது உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும் என்பதால் பெருசா பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னே சொல்லலாங்க மேலும் கும்பராசி நேயர்கள் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு தேடிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே இப்போது கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையில் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க அதில் திறமைகளை நன்றாக வெளிப்படுத்தி பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்வீர்கள் ரசிகர்களுடைய ஆதரவுடன் இனிய பயணங்களை மேற்கொண்டுட்டு வருவீர்கள் ஒப்பந்தங்களில் நல்ல வருமானமுமே கிடைக்க போகிறது பெண்மணிகளுக்கு கணவர் உடனான ஒற்றுமையானது சீராகுங்க குழந்தைகளின் மூலமாக மகிழ்ச்சியானது கிடைக்க வகையிலையும் நிலைமையாது அமைஞ்சிருக்குங்க பிரச்சனைகள் உண்டாகும் போது பொறுமையுடன் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் பயணங்கள் செய்யும் போது கவனத்துடன் இருக்க வேண்டும் மாணவ கல்வியில ஆர்வமானது அதிகரிக்கக்கூடும் நண்பர்களிடம் அனாவசியமான பேச்சு எதுவும் பாத்தீங்கன்னா வேண்டாங்க மற்றபடி ஆசிரியர்களுடைய பாராட்டு மலையில பாத்தீங்கன்னா நினைவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க மொத்தத்துல கும்பராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் முழுவதுமே சாதகமான விஷயங்களானது நடக்க கொடுங்க இருந்தாலுமே சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்கின்ற பட்சத்துல பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க மேலும் கும்பராசி நேயர்கள் சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வந்துட்டு வாங்க தினசரி மாலை வேலையில பாத்தீங்கன்னா ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்துட்டு வாங்க முடிஞ்ச அளவுக்கு இது இன்னுமே உங்களுடைய குடும்பங்கள்ல சுபிச்சத்தை உண்டாக்கி தரக்கூடுங்க சனிக்கிழமை தோறும் விநாயகருக்கு அருகம்புள்ளை அணிவித்து வழிபட்டு வர உங்களுடைய பொருளாதார நிலைமையானது படிப்படியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய வகையிலோ இருக்க போகிறது உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரங்களை செய்து உங்களுக்கு இந்த பரிகாரங்களில் எது செய்வதற்கு ரொம்பவே எளிமையாக இருக்குமோ அந்த பரிகாரத்தை மறக்காம தினம் சரி செய்தாங்க நல்லதானது நடக்கக்கூடும் மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க இந்த தகவல் போன்ற ஸ் வரிசியமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க